ஃபோனில் பேசிக்காக பேசக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்ட் ஒன் வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஆப் கிதர் அல்லது கஹா. ஆப் கிதர் ஹே, ஆப் கஹா ஹே. நான் வெளியே இருக்கேன். மே பாஹர் ஹூம், மே பாஹர் ஹூம். நான் அங்கே தான் வந்துட்டுருக்கேன். நான் அங்கே தான் வந்துட்டுருக்கேன். மே உதர் he ஆ ரஹா ஹூம், மே உதர் he ஆ ரஹா ஹூம். பையனாக இருந்தானா ஆ ரஹா, பொண்ணாக இருந்தாங்கன்னா ஆ ரஹி ஹூம். மே உதர் he ஆ ரஹா ஆ ரஹி ஹூம். ஓகே, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். ठीक है, मैं इधर வெயிட் கர் ரஹா ஹூம் அப்படின்னு பையனும், ठीक है, मैं इधर வெயிட் கர் ரஹி ஹூம் அப்படின்னு பொண்ணும் சொல்லணும். சாரி, நான் இப்போ பேச முடியாது. சாரி, நான் இப்போ பேச முடியாது. சாரி, मैं अभी नहीं बात कर सकता. मैं अभी नहीं बात कर सकता அப்படின்னு பையனும், சாரி, मैं अभी नहीं बात कर सकती அப்படின்னு பொண்ணும் சொல்லணும். ஃபோன் கான்வர்சேஷன் பார்ட் டூ வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தன்யவாத்.